Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற angammal படத்தோட விமர்சனம். angammal உண்மையா தங்கம்மாள்ங்க. உண்மையா என்ன கதை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிங்கிள் உமனா கணவனை இழந்த ஒரு தாய் ரெண்டு பசங்களை பெத்து வளர்த்து ஆளாக்குறது. அதுல முதல் பையன் வந்து வீட்டுக்கு தேவையா பெருசா படிப்பு வராதனால நிலம், நீச்சி, மாடு, கண்ணு இதை பார்த்துக்கிட்டு வீட்டோட இருக்காப்புல. ரெண்டாவது பையன் கொஞ்சம் படிப்பு நல்லா வர்றதுனால அம்மாவின் ஆசைக்கு இணங்க சிட்டியில போய் டாக்டர் படிச்சு முடிச்சிடுறாரு கிட்டத்தட்ட, இல்லைங்களா? முடிச்சுட்டு அங்க ஒரு காதல், அந்த காதலை அம்மாட்ட சொல்ல வர்றாரு. வந்த இடத்துல அம்மா ரவிக்க இல்லாம இருக்கிறது அவருக்கு உறுத்தலா இருக்குது. ஜாக்கெட் ஏன் அப்படின்னா, நம்ம ஊர் பக்கம்லாம் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து இது கொஞ்சம் பீரியட் ஃபிலிம் தான். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து நம்ம பாட்டிலாம் பாத்தீங்கன்னா தாத்தா இறந்ததுக்கு அப்புறம் ஜாக்கெட் போட மாட்டாங்க. சில பாட்டிகள் பிறந்ததுலேருந்தே போட மாட்டாங்க. சில பாட்டி வந்து தாத்தா இறந்ததுக்கு அப்புறம் போட மாட்டாங்க. நம்ம பார்த்துருக்கோம், நமக்கு ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இவங்க கணவன் இறந்த பிறகு ஜாக்கெட் அணியிறது இல்லை அப்படிங்கிற லெவல்ல அப்படிதான் நான் நினைக்கிறேன். இல்லை முழுசாவும் அவங்க அப்படியே இருந்தாங்களா தெரியல. அந்த அம்மா வந்து ஜாக்கெட் போடணுங்கிறது பையனோட லட்சியம். ஏன் அப்படின்னா, தன் காதலி குடும்பம் பெரிய குடும்பம், பெரிய இடத்துல பொண்ணு சம்மந்தம் பேச போறோம், பொண்ணு எடுக்க போறோம், தேட்ரு, கிளினிக், சொந்தமா ஹாஸ்பிட்டலே வச்சு தர மாமனார் ரெடியா இருக்காரு அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணு இவரோட மெடிக்கல் படிச்சிருக்கு. ஸோ காதலில் விழுந்த மகன் அம்மாவை மாற்ற நினைக்கிறார். அங்கம்மாள்னு பேர் வச்ச அம்மா வந்து அடங்க மாட்டாளுங்கிறது உங்களுக்கு டைட்டிலே தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஆமா, அவங்க யாருன்னா திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதி வீரமான பெண்மணி. கையில எப்போதும் சுருட்டு புகஞ்சுக்கிட்டே இருக்குது. நம்ம ஊர் பக்கம் கூட சில கிழவிகள் நான் அந்த காலத்துல வந்து சுருட்டு அடிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனா இப்படி ஓப்பனா பொது இடத்துல அடிக்க மாட்டாங்க என்ன. ஆனா இந்த படத்துல வந்து ஓப்பனா அடிக்கிறாங்க சுருட்டு. அது இல்லாம பொது இடத்துல மயிறு மட்டன்னு பேசுறாங்க. இது இல்லாம ரெட்டை அர்த்தம் கூட இல்ல, 3-4 அர்த்தங்கள் திணிக்கிற வசனங்கள் வேற படத்துல. இதெல்லாம் வந்து திருநெல்வேலி பக்கத்துல பெண்கள் இப்படி பேசுவாங்க. நம்ம ஊர் பக்கம் தஞ்சாவூர் மாயாவரம் பக்கம்லாம், எங்க ஊர் பக்கம்லாம் பாத்தீங்கன்னா ஆண்களே பேச கூச்சப்படுற டைலாக்களை அந்த ஊர்ல பெண்கள் பேசுறாங்க. நம்ம வடசென்னை படத்துல பார்த்துருக்குறோம் பயங்கர வார்த்தைகளை. ஆனா இந்த திருநெல்வேலி பக்கமும் பெண்கள் அப்படி பேசுவாங்கங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நான் பேசுறாங்க அப்படின்னு டைரக்டர் காமிச்சிருக்கிறாரு. ஆனா அது எதுவுமே விரசமாவோ நாராசமாவோ இல்லை. அந்த விதத்துல வந்து பரவாயில்ல, நான் போற போக்குல சொல்றாங்க. அந்த வார்த்தை வந்து நமக்கு வந்து அர்த்தம் வந்து ஓ இதுல இதுக்கு அர்த்தம் அப்படின்னு தோன்றப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அவ்வளவுதான். ஆனா வல்கராவோ விரசமாவோ இன்னும் நாராசமாவோ இல்லை. அந்த விதத்துல இயக்குனரையும் இந்த படத்துல நடிச்சிருக்கிற கீதா கைலாசம் அவங்களையும் பாராட்டணும். என்ன கதை அப்படின்றத நான் சொல்லிட்டேன். அம்மா ஜாக்கெட் போட்டா தான் கல்யாணம் பண்ணிக்க பண்ணிக்கக்கூடிய குடும்பம் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாப்புல ஹீரோ. அம்மா ஜாக்கெட் போட்டாங்களா இல்லையா, கூட இருக்கிற அண்ணன் படிக்காதனால கொஞ்சம் ரவுடித்தனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அமைதியாயிடுறாரு. இந்த கேரக்டர்லாம் சித்தரிச்சிருக்காரு பாருங்க டேரக்டரு, அதுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணுங்க. நம்ம பரணி தான் அண்ணன் கேரக்டரு, பவளங்கிற தம்பி கேரக்டர்ல நம்ம சக்தி சரண் ஜேபி அவருடைய மகன், நடிகர் ஜேபி அவருடைய மகன். அந்த கேரக்டர் பாத்தீங்கன்னா பரணி வீட்டுல வந்து எதையுமே முகம் கொடுத்து பேச மாட்டாரு. மருமகளும் மாமியாரும் சண்டை போட்டா கூட இவர் பேச மாட்டாரு. அம்மா மேல ஒரு வருத்தம், தம்பியை மட்டும் பெருசா படிக்க வச்சு ஆளாக்கிட்டாங்க, நம்மள இப்படி மாடு கண்டு மேய்க்க விட்டாங்களே அப்படின்னு. அந்த வருத்தத்தை எப்படி தெரியுமா, ராத்திரியான ஒரு சாராய பாட்டிலோட மோட்டர் செட்ல உட்காந்துட்டு தென்னந்தோப்பு வயல்ல எங்க பாட்டி நாதஸ்வரத்தை எடுத்து ஊதுவாரு. எங்க கத்துக்கிட்டாரு நாதஸ்வரம்னு தெரியல. நானும் இது மாதிரி இளைஞர்களை பார்த்துருக்கிறேன். வீட்டுல இருக்க கோபத்தை வந்து காட்ட முடியாம ஏதாவது ஒரு இசைக்கருவியை வந்து வாசிச்சுட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் புல்லாங்குழலா இருக்கும் அது. இதுல அது கொஞ்சம் சினிமாங்கிறனால கொஞ்சம் பெருசுபடுத்தி நாதஸ்வரமா காமிச்சிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பா இருந்தது. அதே மாதிரி பவளம் கேரக்டர் பாத்தீங்கன்னா அவர் ஆப்ரேஷன் தேட்டரே போல படம் முழுக்க டாக்டருக்கு முடிச்சிட்டாரு. ஃபுல்லா தனக்கு மனைவியா வர போறவங்களோட தேட்டர்ல அங்க ரொமான்ஸ் சீன் ஓடுதோ இல்லையோ, இங்க இவங்க ரொமான்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அது மாதிரி கிராமத்துல இருந்து மெடிக்கல் படிக்க வந்த பசங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் கையில கோட்டு ஸ்டெதஸ்கோப் வச்சுட்டு தான் கிராமத்தை நோக்கி வருவாங்க. அந்த மாதிரி ஒரு சீன் கூட டைரக்டர் வைக்கல, அது ஏன்றது புரியல. அதே மாதிரி பையனை அழைச்சிட்டு வர போறப்ப அந்த பழைய காலத்து ரயிலெல்லாம் பிரமாதமா காமிச்சிருக்கிறாரு டைரக்டர். அதுக்காக அவருக்கும் மீண்டும் ஒரு ஹேட்ஸ்அப் சொல்லலாம். அது மாதிரி கீதா கைலாசம், உண்மையா அவங்க வந்து பெரிய இடத்து மருமகள், நம்ம மறைந்த இயக்குனர் சிகரம் பாலச்சந்தரோட மருமகள். ஆனா இப்படிப்பட்ட கேரக்டர்லாம் ஏத்து நடிக்கிறப்ப அவங்க தன்னை வந்து ஒரு சிறந்த நடிகையா காட்டுறாங்க. இதுல கதையின் நாயகியா இருக்காங்க. இந்த மாதிரி இந்த படத்துல நடிச்ச மற்ற நட்சத்திரங்களும் வந்து உண்மையாவே அந்த அன்னி கேரக்டர்ல பரணி ஒய்ஃபா பவளம் சரண் சக்தியோட அண்ணியா வர்ற அந்த கேரக்டர் வந்து சாரதாங்கிற கேரக்டர். அவங்க குடுமையெல்லாம் பிடிச்ச கீதா கைலாசம் அடிக்கிறப்பெல்லாம் நமக்கு வலிக்குது. ஆனா ஊர் பக்கம் அந்த மாதிரி அடிச்சுக்கிற மாமியார் மருமகளையும் பார்த்துருக்கோம். மருமகள் அடிக்க மாட்டாங்க, மாமியார் அடிக்கிறத வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தென்றல் அந்த நடிகை பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி மஞ்சு யாஸ்மின் மஞ்சுங்கிற கேரக்டர்ல பவளத்தோட காதலியா பெரிய இடத்து பெண்ணா வர்ற அந்த கேரக்டர் யாஸ்மின் பிரமாதமா நடிச்சிருக்கிறாங்க. முல்லை அரசி ஜாஸ்மின்கிற கேரக்டர்ல சரணோட பேரா வராங்க. முல்லை அரசி தான் அந்த ஜாஸ்மினோட பேர், ஜாஸ்மின் தான் அந்த முல்லை அரசி, சரணோட பேரா வராங்க. சுடலையோட டாக்டரா வர்றவங்க தான் வந்து மஞ்சு. சுடலையோட டாக்டரா, ஓ பேத்தி கேரக்டர்ல வராங்க இவங்களுக்கு. Right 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 right. நான் பாருங்க, சுதாகர் அவர் வந்து பாலாங்கிற கேரக்டர்ல அருமையா நடிச்சிருக்கிறாரு, பவளத்தோட ஃப்ரெண்டா. அது இல்லாம ஜேம்ஸ் யதீஸ்வரன் அவர் வந்து உண்மையா ஒரு ஜாஸ்மினோட டேடா வந்து அருமையா நடிச்சிருக்கிறாரு. ஜாஸ்மினோட மதரா ஸ்டெல்லா, ஸ்டெல்லா கேரக்டர் உண்மையாவே வந்து பாராட்ட வேண்டிய ஒரு கேரக்டர், அதுவும் பிரமாதமா பண்ணியிருக்கிறாங்க அந்த அம்மா கேரக்டர். அதே மாதிரி காளிமுத்து, அவர் வந்து அங்கம்மாளோட எக்ஸ் லவரா வர்றாரு. அவர் தான் வந்து வினித் ஆனந்த். அருமையா அவர் பாத்தீங்கன்னா ஊமா கொட்டா மாதிரி இருப்பாரு. இவங்க செய்கெல்லாம் காமிப்பாங்க, அவர் அப்படியே கண்டுக்காத மாதிரி இருப்பாரு. ஆள் இல்லாத இடத்துல அவர் வந்து பூந்து விளையாட பார்ப்பாரு புலி மாதிரி. அதெல்லாம் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அது மாதிரி சாரதாவோட ஃப்ரெண்டா வர இலக்கியா, அவங்க வந்து அனுஷியாங்கிற ஒரு கேரக்டர் பிரமாதமா நடிச்சிருக்காங்க. அனுஷியாங்கிற ஒரு ஆர்டிஸ்ட் வந்து அந்த சாரதாவோட ஃப்ரெண்டா இலக்கியா கேரக்டர் நடிச்சிருக்காங்க. எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. குறிப்பா அந்த குழந்தை நட்சத்திரம் மஞ்சு, சுடலையோட, அதாவது சுடலைங்கிறது பரணியோட கேரக்டர் அருமையா பண்ணியிருக்கிறாப்புல யாஸ்மின் அந்த பொண்ணு. அதே மாதிரி ஜாஸ்மினா முல்லையரசி வந்து இவரோட காதலியா, சரணோட காதலியா மிரட்டி இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரையும் பாராட்டிகிட்டே போகலாம். இந்த படத்தை வந்து நஜாய் பிலிம்ஸ் ஃபிரோ மூவி ஸ்டேஷனோட இணைந்து Stone Bench Films, Stone Bench வந்து உங்களுக்கு தெரியும், கார்த்திக் சுப்ராஜோட மைத்துனர் கார்த்திகேயனோட கம்பெனி, எஸ் கார்த்திகேயனோட கம்பெனி பிரமாதமான ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க. மார்த்தட்டிக்கலாம் அவங்க. இது மாதிரி கீதா கைலாசம், சரண் சக்தி, நாடோடிகள் புகழ் பரணி, அதான் பிக் பாஸ்ல சோரரி கூச்சார்னு கூட ஒரு இது உண்டு இல்லைங்களா, முல்லையரசி, தென்றல் ரகுநாதன் மற்றும் வினோத் ஆனந்த் எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து விபின் ராதாகிருஷ்ணன் எழுதி இயக்கியிருக்கிறாரு. பெருமாள் முருகனோட மூலக்கதை, எழுத்தாளர் பெருமாள் முருகனோட மூலக்கதை கெட்டு போகாம ரொம்ப அழகா பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதுல வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க விபின் ராதாகிருஷ்ணன். அதே மாதிரி கார்த்திகேயன், எஸ் ஃபிரோஸ் ரஹீம் மற்றும் அஞ்சாய் சாமுவேல், இந்த 3 பேரும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் 3 மதமும் இணைந்து தயாரிச்சிருக்கு இந்த படத்தை. சம்சுதீன் காலித், அனு ஆபிரகாம் அவங்க இணை தயாரிப்பும் பண்ணியிருக்காங்க. அஞ்சாய் சாமுவேல் ஒளிப்பதிவு. அதில் பாருங்க, ஒரு ப்ரொடியூசர் வந்து அதில் வந்து ஒளிப்பதிவாளராகவும் பணிபுரிஞ்சிருக்கிறாரு. இந்த படத்துக்கு இசை மற்றும் பின்னணி இசை முகமது மக்பூல் மன்சூர். உண்மையா அருமையா கொடுத்துருக்கிறாங்க முகமது மக்பூல் மன்சூர். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு நேட்டிவிட்டியோட தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்து கதையை ரொம்ப அழகா கொடுத்ததுல எனக்கு angammal தங்கம்மாளா ஜொலிக்கிறா. சில இடங்கள் இந்த சுருட்டு சீன்ஸ், இந்த கெட்ட வார்த்தைகள் கொஞ்சம் தகரமாலா தெரிஞ்சாலும் angammal தங்கம்மாள் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு 10க்கு 7 மதிப்பெண் கொடுத்து பத்திரிகையாளர் RS Karthik விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.